பிளாஸ்டிக் பொருட்களால் நம்ம உலகத்துக்கு ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைக்கும் வகையில் ஜப்பானியர்கள் இப்போது புதிய விஷயம் ஒன்றை கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம உலகத்தில் வருஷம் ஒன்றுக்கு 40 கோடி டன் அளவான பிளாஸ்டிக் என்பது உற்பத்தி செய்யப்படுதாம். இந்த பிளாஸ்டிக் பொருட்களில் சிலது மறுசுழற்சிக்கு உட்படுத்தப்படாமல் குப்பைகளாகவே ஒவ்வொரு நாட்டிலும் குவிந்து காணப்படுது. பிளாஸ்டிக் பொருட்கள் மக்குவதற்கு அதிக காலம் எடுப்பதால் சுற்றுச்சூழல் தொடக்கம் ஏராளமான உயிரினங்கள் வரைக்கும் அதிகமாகவே பாதிப்படையுது. இந்த பாதிப்புகளை குறைக்கும் விதமாக ஜப்பானியர்கள் புதிய இதர வகையிலான பிளாஸ்டிக்கை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பிளாஸ்டிக்கை உப்பு தண்ணீரில் போடும்போது விரைவாகவே கரைந்து விடுது. இதனால சூழலுக்கு எந்தவித தீங்குமே ஏற்படாதாம். Japan அரசாங்கம் இந்த முயற்சியை பாராட்டி இந்த திட்டத்தை முன்னோக்கி கொண்டு செல்ல எதிர்பார்த்திருக்காங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.